சாம்பவி பலனடி சண்முக வேலனடி, சாம்பவி பலனடி சண்முக வேலனடி, என்ன சண்முக வேலனடி, ஒரு சண்முக வேலனடி, என்ன சாமியவா சாமியவா கந்த சாமியவா, என்ன சாமியவா சாமியவா கந்த சாமியவா, இந்த மாயவன் மருகனடி, ஒரு மாயவன் மருகனடி மங்கை மனவாளனடி, என்ன மாயவன் மருகனடி மங்கை மனவாளனடி, என்ன மங்கை மனவாளனடி, என்ன மங்கை மனவாளனடி, இத மயில் அறிவா மயில் அறிவா தங்க மயில் அறிவா மயில் அறிவா தங்க மயில் அறிவா தங்க மயில் அறிவா, குன்று கோரி வனடி குன்று கோரி வனடி கூறவல்லி லோலனாடி, என்ன குன்றுக்கு ஒரு வனடி கூறவல்லி லோலனாடி, என்ன கூறவல்லி லோலனாடி, என்ன கூறவல்லி லோலனாடி, இந்த குறை தீர்க்கவா குறை தீர்க்கவா எங்கள் குறை தீர்க்கவா, எங்கள் குறை தீர்க்கவா குறை தீர்க்கவா எங்கள் குறை தீர்க்கவா, எங்கள் சாம்பவி பலனடி.
ஒரு மரபலே ஒரு மரபலே ஓ என்ன போடே அப்படி போடே ஐயா பாட்டு தர அடி நோ போடே ஒரு சம போடே.
ஏ பொடியார போட்டா என்ன போடு அதை போடு இதை போடு நிக்க மாட்டேன். என்ன நீ என்ன இது பாரு என்கிட்ட வச்சுக்காத பொடியானே ஏன் என்ன அதை போடு இதை போடு நிக்க மாட்டேன்.
ஏமா
இங்க ஒரு காமாடி ஒண்ணு எங்க அது அது கேட்டா
சொல்லு அம்மா.
ஆம்பளை நீ, ஆம்பளை நீ ரெண்டு
ஆமா ரெண்டும் கலப்பு.
ஆமா, ரெண்டும் கலப்பு.
நீ எங்கடி வந்த?
நானும் பொட்ட, அவனும் ஒரு பொட்டை.
நீ ஒரு பட்ட. சரி, அப்ப நான் யாருயா?
நீயா பொம்பளை?
ஆ பொம்பளை.
நாயா எங்க போய் வந்து மாட்டேன்?
ஆவ்
எங்கடி போன? எங்க போன? இதுக்குன்னு அதுக்கெல்லாம் போவாங்களா யாராவது?
ஆவ் ஆ ஆ ஆ சரி, எனக்கு மூத்திரம்லாம் வராதா?
ஆம்பளை பண்ண போல போகக்கூடாது, பொன்மேடு தான் போவாங்களா? நீ போலாமா? வருமா?
இந்த ஊர்ல மூத்திரம் பேத்துக்கு 3 கிலோமீட்டர் போத்தாக்குது. அதுதான் நாலுலேருந்து வரும்போது வாட்டர் கேனில் பெஞ்சு இப்படியே வச்சுக்கிட்டானுங்கிறேன்.
அதுக்கு தான் நான் ஆரம்பத்தில் கெட்டிக்காரன் சொன்னேன், இப்பவே இந்த மத்திரக்காரன் சொன்னேன், ஏந்துக்கு ஓடாதீங்கடா, ஒரு வாட்டர் கட்டு கட்டி தொங்க விடுங்க.
ஆ ஆ
நான் உண்மையா இல்லையா?
ஆ ஏய், இல்லை நாலுலேருந்து ஒரு வாய்ஸ் வச்சுக்கோ. அப்படியே இங்கேருந்து பெஞ்சு அப்படி பின்னாடி அந்த சைடு வேகால விட்டுருவோம் விடு.
ஏண்டி விஷ்ணு, நான் சொன்னேன் இல்லையா, ஏந்து போகாத, லோல் பண்ணி கிடக்காத, ஒரு வாட்டர் can கட்டி அதில் தொங்க விடுங்கடான்னு சொன்னான்.
ஆ ம் ஆ
எப்பப்ப வருதோ அப்பப்ப இருக்கலாம்.
சரி, சரி, நாங்கள் தொங்க விட்டுக்குவோம்.
சரி, நாங்கள் ஓஸ் வரைக்கும் போட போட்டா சரி, நான் விடு.
பொம்மையாட்டி நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஆ
ஏன் என் கதை பொண்மேடு கதை உனக்கேண்டா?
எனக்கு தேவையில்ல, சொல்ல.
சரி, இதை பாரு, இதை பாரு, எப்படி தெரியுது, எப்படி தெரியுது?
ஆ ஓ, அங்கங்கே திட்டு திட்ட மருந்து அடி வச்சுட்டாங்க யாரோ.
நேத்தாவது 4 மணி ஏன் இன்னைக்கு அப்படியே உட்காந்து கொரோனா பார்க்கணும், கொரோனா பார்க்கணும்.
ஆமாம். ஆ ஆ ஆ யாரு பேரு ஊரு?
சரி, நான் விட்டு அம்மா வந்து நான் யாரு, என் பேரு, என் ஊரு, எங்க அப்பா, எங்க அம்மா, என் நாவலுக்கு விளக்கம் பட்டு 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 தெரியுதா?
ஆ ஆ நீ யாரு ஊரு பேரு சொன்னீங்கன்னா எனக்கு தெரியும்.
ஐயோ, நான் பொம்பளடி அம்மா, நான் பொம்பளடி, நான் பொம்பளடி.
ஆ ஐயோ, அதை நான் நம்பலடி. பொம்பளை நீ.
என்ன நான் என்ன சொல்றேன், மரியாதை கட்டணும் உனக்கு, மரியாதை கட்டணும், மானம் கட்டணும், ஈனம் கட்டணும், குளம் கட்டணும், கோடு ஒரே கிளப்ப சரி, ஒரு நாம நீ விஜயத்தான் அது பெரியவா, நான் மணி விஜய் தான் வரேன்.
ஆ சங்கு ஊதிட்டாங்க, மூத்திரம் போறவங்க போகலாம். போங்க சீக்கிரம், 5 நிமிஷம் தான், அதுக்கு சீக்கிரம் வந்துருங்க. ஆ
இல்ல ஒரு சபை தானே, ஒரு சபையில எல்லாம் பாக்குறாங்க, பெரியவங்க வந்து உட்காராங்க, சின்னவங்க இருக்கிறாங்க, சின்ன பிள்ளை இருக்குது, பெரிய பிள்ளை இருக்குது. என்ன ஒரு மரியாதை பையன் பண்ணிக்கிறான், என்ன மரியாதை கட்டுறோம். சரி,
நான் ஒன்றும் பண்ணலையா?
நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். என்ன அந்த பையனை நான் என்ன சொல்றேன், உனக்கு வாங்குறதா சொல்லலாம், அவனை சொல்லி குறைய கிடையாது, வாங்குறதா சொல்லணும். இந்த மாதிரி ஒரு நேரம் சொல்லு, இது சொல்றவனா உன் பையன் உன் தம்பி தான்.
என்ன யார்கிட்ட பேசுங்கிறா? என் தம்பி எங்க வீட்டுல இருக்கிறான்.
என் பணம் எட்டி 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 பார்த்துக்கிறேன் பாரு அம்மா. ஐயோ, அந்த தாண்டா கூட்டமாக வந்து நான் வர்றேன், காலை தூக்கி இப்படி வைக்கிறேன், படுக்கன்னு தலை தூக்குது.
ஏய், ஒரு பொண்ணு.
நான் இப்படி தூக்கி காலை தூக்கி வைக்கிறேன், படுக்கன்னு தலை தூக்குது, காலை தூக்கி வைக்கிறேன், படுக்கன்னு தலை தூக்குது.
ஆ
நான் இடைய போனால் அப்படியே தலையை கீழே போகுது. இதான் நியாயமா? இதெல்லாம் இதான் நியாயமா?
ஏ யார் அவன் உன்னை போட்டுக்கின்னு?
இது அப்படியே வெட்டி போடணும் நான்.
ஏய், பொண்ணா பிறந்தாலும் ஆம்பளை பிறந்தா பேசுறாங்கன்னா மூஞ்சி பார்த்து கண்ணை பார்த்து பேசணும்.
ஆமா, நான் பூமாதேவி பார்த்த மாதிரி பேசுவேன்.
நீ ஏன் கண்ட இடத்தை பாக்குறீங்க? பூமாதேவி இப்போ அது நடக்கும்போது தான் பூமாதேவி பார்க்கணும். பேசும்போது கண்ணை பார்த்து தான் பேசணும். நீ அங்கே பாரு, அதை விட்டு கண்ட இடத்தை நீ ஏன் பார்க்குற?
சார் அதெல்லாம் விடு, எனக்கு நீ எங்க தானே, உன் தம்பி எங்க தானே, யார் எங்க தானே, நான் முதல்ல யாரு சொல்றேன் ஓடிவா.
ஆ ஆ ஆ ஓடியா.
ஒரு மாதர் கரசியான இவரே மாது பெருந்திருவாள் வந்தேன் வந்தேன். நான் மாது பெருந்திருவாள் வந்தேன் மணி வழங்கி இது பெருந்திருவாள் வரேன் வரேன்.
ஏய் உட்கார்.
பகவானே கொட்டும் பலபலனே
அந்த வாசனை பரிமாண பூத்திரமாதி, வாசனை பரிமாண பூத்திரமாதி, வாசனை பரிமாண பூத்திரமாதி,
வாசன பரிமள பூத்திரமாதி, வாசன பரிமள பூத்திரமாதி. ஏமா முறையில் நாடு நாடு நாடு.
அழகான முறையில் நாட்டுக்கெல்லாம் மேன்மை தங்கிய நாடாக வரக்கூடிய சிறப்பு வாங்கிய நாடு, பேர் வாங்கிய நாடு, நான் பிறந்த நாடு அது வடமதுராபுரி பட்டணம்.
ஓ, வடமதுராபுரி பட்டணம்.
கேள்விப்பட்டிருக்கிறியா?
ஆ, கேள்விப்பட்டுக்கிறோம்மா. ஆமா.
வடமதுரில் நான் பெரிய இடத்துல பிறந்தேன்.
ஆ, பெரிய இடமா?
பெரிய ரொம்ப எங்க குடும்பம், எங்க அப்பா அம்மா ரொம்ப ரொம்ப பெரியவங்க.
ஆ, என்ன ஒரு 4 50 ஒரு 45 ஏக்கர் இருக்குமா உங்க இடம்?
நீ பெரிய இடம்னா என்ன விட போற?
அதான் நான் அதை கேட்குறேன்.
எங்க குடும்பம் அது மாதிரி குடும்பம்.
பெரிய ஆவுரு என் ஜாதி தெரிஞ்சு என்ன பண்ண போறேன்?
உங்க குடும்பம், உங்க ஜாதி என்ன ஜாதி? எங்க ஜாதி அந்த மாதிரி, எங்க குடும்பம் அந்த மாதிரி பரம்பரை பழக்கம்.
ஆ, யா எந்த ஆமா, வேடக்கார
உங்க ஏமா நாங்களாம் யார் தெரியுமா? நாங்களாம் எதுக்கணும்.
யாரு? ஓ, எடை முட்டு போக மீட்டியா?
அதுக்கு தான் உங்ககிட்ட மாத்திரம் சொல்லாத இருந்தேன் நான்.
ஆ,
இப்போ என்ன எடை முன்ன சிரிப்பா இருக்குதா?
இல்லை இல்லை இல்லைம்மா.
என் வீடு வாசல்ல வந்து நிற்கும் போது மோர் குழு, தயிர் குழு, பால் குழு கேட்கும் போது எங்க எடை முட்டு பால் உதவுது, எங்க எடை முட்டு மோர் உதவுது, என் வீட்டு நெய் உதவுது, என் வீட்டு காசு உதவுது, மற்ற எதுவும் உதவலையா?
ஆ, உங்க வீட்டில். ஆ, இல்லைம்மா, உங்க வீட்டில் இருக்கிற வரைக்கும் தான் அது.
கரப்போக்கு நாயா?
எங்க வீட்டு யந்திரம் வாங்கிட்டுனா அது எங்க மோர் எங்க நெய்.
அப்படி சொல்லி உங்க வீட்டு இடத்துல வாங்கினா கவுண்ட் விட்டு மோர் ஆயிடுது.
ஆ, ஆமா.
அப்போ உங்க வீட்டு இருக்கிற வந்து எடை முட்டு மோர் என் வீட்டுக்கு வரவே வராது.
உன் சட்டிலேருந்து என் சட்டிக்கு மாற்றிட்டா எங்களுக்கு.
என் சட்டி நீ எப்ப பார்த்து?
ஆ, உன் சட்டி அங்கே காய போட்டு வச்சிருந்தேன், அப்போ பார்த்தா.
நான் தான் வீட்டுல குடிச்சிட்டு வந்தேன் நாய.
ஆ ஆ, எது குலம்?
நாங்களாம் எதுகுளம்.
ஆ ஆ ஆ, ஓ, பலராமாவில் நீ?
எதுகுளத்துல அழகான முறையில எங்க அப்பா தெரியுமா? அவர் பலராம சக்கரவர்த்தி. ஆமா. எந்த பலராம அவள?
சரிதான். பஞ்சர் ஓட்டுறேன் பலராமா, கூட்டு ரோட்டில், இந்த பனைபுரம் கூட்டு ரோட்டில்.
என்ன ஊர்ல? எந்த விக்கிரவாண்டி பனைபுரம் கூட பலராம பஞ்சர் ஓடுறானே எப்ப சொல்றான்?
ஆ,
ஏண்டா எந்த பஞ்சர் ஓட்டுற நாராயண பலராம சொல்றேன்?
அதாம்மா அந்த இதுல ஓட்டிருந்தாம்மா.
எங்க பலராமன்னா எங்க அப்பா யார் தெரியுமா? அவர் எப்பேற்பட்டவர், யாருக்கு அண்ணன், எந்த குடும்பத்துல வந்தவர் தெரியுமா?
யாரு? ஆ ஆ ஆ.
சுகரத்தின் வடிவடித்த சுந்தர சகுந்தரா, சுகரத்தின் அவன் சுகரத்தின் வடிவடித்த சுந்தர சகுந்தரா, சுந்தர சகுந்தரா, ஏகலோக நாயகா எங்குமே நிறைந்தவா. அவன் ஏகலோக நாயகா, ஏகலோக நாயகா எங்குமே நிறைந்தவா. அவன் மேகமாக உலாவுகின்ற, மேகமாக உலாவுகின்ற வேத தேசிகா அதோ மேகமாக உலாவுகின்ற வேதநாத தேசிகா மச்ச கூர்ம ராகவா ராகரூப ராகவா அந்த மச்ச கூர்ம ராகவா ராகரூப முன்னெடுத்து நின்றவா உத்தருக்க மாயருக்கும் முன்னெடுத்து நின்றவா துத்தர கருவரக தோரகைக்கு சென்றவா துத்தர கருவரக தோரகைக்கு சென்றவா பஞ்சமிக பயிலுகின்ற அவர் ராமரா. வடமதுரை பலராமரனா பகவான் கேள்விப்படுகிறார். நமோ நாராயண கோவிந்தன் வைகுந்த வாசன் எங்க நடாப்பா.
நாராயணன். ஆமா. ஆ. ஓ, உங்க அவரு நடப்பா.
ஆமா எங்க நடாப்பா.
ஆ ஆ
நம்ம யார் அவங்கள பார்க்க இல்ல உன்னை பார்த்துட்டு காலகாலம் எங்க நடாப்பா அவரு.
ஆ. ஓ, பேருக்கு. ஆ ஆ ஆ.
ஆமா அந்த பலராம சக்கரவர்த்தி ஒன்று, ரெண்டாவது நமோ நாராயணன் இரண்டு, மூணாவது சாத்தகி ஆழ்வார்.
நாராயணன். ஆ. சாத்தகி.
இவங்க மூணு பேர்ல எங்க அப்பா பலராம சக்கரவர்த்திக்கும் நான் ரேவதி அம்மனுக்கும் நான் ஒன்னே ஒண்ணு இங்க பிறந்துட்டேன்.
ஆ. ஆமா. அவனுக்கும். ஆ.
ஆனா அவங்க பெற்றுமே பெறாத பிள்ளை நான்.
ஓ, பெற்று பெறாத பிள்ளை.
ஆமா அது எப்படி?